தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ரஷ்யா, கஜகஸ்தான் நாட்டை சார்ந்தவர்கள் தருமபுரம் மடத்தில் மடாதிபதி சந்தித்து ஆசி பெற்றதுடன் சமஸ்கிருத மந்திரங்களை வேத பண்டிதர்கள் போல் ஓதி அனைவரும் ஆச்சரியப்படுத்தினர். பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கலைப்பொருட்களை பார்த்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். கஜகஸ்தான், ரஷ்யா, உக்ரைன் நாட்டை சேர்ந்த 10 பேர் 6 நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வந்துள்ளனர். கடந்த 2 தினங்களாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருக்கடையூர் வைத்தீஸ்வரன் கோவில் உள்ள ஆலயங்களில் தரிசனம் செய்த இவர்கள் நவகிரக ஆலயங்களில் உலக நன்மை வேண்டி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வருகின்றனர். இன்று மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சைவ ஆதீன மடத்தில் ஆந்திர மாநிலம் சித்தரை சார்ந்த நாடி ஜோதிடர் கோபிநாத் தலைமையில் வெளிநாட்டுகள் 10 பேரும் ஆதீன மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சார சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆசி பெற்றனர். அவர்களுக்கு ஆதீன மடாதிபதி விபூதி மற்றும் பிரசாதங்களை வழங்கினார். தொடர்ந்து சமஸ்கிருதத்தில் மிருத்யுஞ்சய மந்திரம், காயத்ரி மந்திரங்களை வேத பண்டிதர்கள் வியக்கும் வண்ணம் ஓதி வழிபாடு செய்தனர். ஆதீன மடாதிபதியிடம் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து ஆதீன மடத்தில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த வாத்திய இசைக்கருவிகள், கலைப்பொருட்களை பார்வையிட்டு செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
Музыкальные инструменты, там Шива Нади.
It's like museum.
Yajamahe sugandhim pushtivardhanam urvarukamiva bandhanat mrityurmukshiyamamritat. Om Tatpurushaya Vidmahe Mahadevaya Dhimahi Tanno Rudrah Prachodayat. Om Ekadantaya Vidmahe Vakratundaya Dhimahi Tanno Danti Prachodayat. Om Girijaya cha Vidmahe Shivapriyaya cha Dhimahi Tanno Gauri Prachodayat. Om Tatpurushaya Vidmahe Mahasenaya Dhimahi Tanno Skandah Prachodayat. Om Tatpurushaya Vidmahe Chakratundaya Dhimahi Tanno Nandi Prachodayat. Om Gurur Brahma Gurur Vishnu Gurur Devo Maheshwara Guru Sakshat Param Brahma Tasmai Shri Gurave Namaha. Om Dakshinamurte Vidmahe Dhyanastaya Dhimahi Tanno Dhisha Prachodayat. Om Digambaraya Vidmahe Atriputraya Dhimahi Tanno Dattah Prachodayat. Om Shanti Shanti Shanti. Om Namah Shivaya.